எல்லாருக்குமே வந்து அருட்தந்தையாரா ஆன பிறகுதான் ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நான் வந்து அவரோட வந்து அவர் எட்டாவது படிக்கும்போது நான் ஆறாவது படித்தேன். எங்கள் பங்கு சேர்ந்தவர் கக்கனூர். அதில் நாங்கள் கக்கனூரில் தான் நாங்கள் படிப்போம். அதனால் எங்களுக்கு வந்து சீனியர். அப்போது சின்ன பிள்ளையிலே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆக்டிவாக இருப்பார். அவரு எந்த எல்லா வேலையுமே சாமியார் கூட நிறையா பழகுவார். அதே சமயத்தில் புது வேலைகளெல்லாம் எடுத்து ஆர்வமாக செய்வார். நானும் கொஞ்சம் இந்த ஓவியத்துலலாம் கொஞ்சம் ஆர்வமாக இருக்கிறதால எங்களுக்குள்ள ஒரு நல்ல சின்ன பிள்ளையிலே ஒரு நட்பு கிடைச்சது. அதுக்கப்புறம் அவர் வந்து எயித்து முடிச்சுட்டு சென்ட் ஜோசப் சாமியார் படிக்க போயிட்டார். இப்போ பிரதர்னு அவர் முடிஞ்சு லீவில் வரும்போது பார்த்தீங்கன்னா எல்லாம் பிரதர் பிரதர்னு விடுவாங்க. எல்லாரோடையும் அவ்வளோ ஒரு சகஜமாக பழகுவார். சாமியாருன்னா சாமியார் முடிச்சுட்டாங்கன்னு சொன்னால் ஒரு டிஸ்டன்ஸ் பிக்கப் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம தந்தை வந்து இந்த மாதிரி கிடையாது. அதுக்கு உதாரணமாக எடுத்து சொல்லணும்னு சொன்ன பார்த்தோம்னா, ஒரு நாமெல்லாம் வந்து இவங்கெல்லாம் பணி செய்யறதுக்குன்னே வந்திருக்காங்க. இப்போ ஒரு குறிப்பிட்ட அளவோட பணி நிறுத்திக்குவாங்க. இப்போ விக்கிரவாண்டிகளை பார்த்தீங்கன்னு சொன்னா நம்மளை விட ஒரு கீழ்நிலையில் இருக்கிறோம் நாம நினைச்சிட்டு இருக்கோம். அப்படி யாரையும் நம்ம நினைக்கக்கூடாது. இருந்தாலும் சொல்றேன், நரிக்குறவர்கள் அது ஒரு சாட்சி. நரிக்குறவர்களை வந்து எவ்வளோ பெரிய பணக்காரன் இருந்தாலும் எவ்வளோ பெரிய தொண்டு செய்கிறவங்க இருந்தால் கூட ஓர ஒதுக்கி விட்டு போவாங்க. ஒரு ரொம்ப நோய் நொடியா இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா அவங்கள இடையில இருந்தே பா பார்த்துட்டு போவாங்க. இல்லை காசு அப்படி தூக்கி இடையே போட்டு போவாங்க. ஆனால் தந்தை அவர்கள் அப்படி இல்லை. போயிட்டு அவங்கள தொட்டு அவங்க கூட கிட்ட நெருங்கி பேசி அவங்களுடைய தேவையை கேட்டு அறிந்து அந்த தேவையை நிவர்த்தி செய்வார். அதே சமயத்துல ஏன் இப்படி இருக்கிற, அதுக்கு வந்து நீ இப்படியெல்லாம் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு அந்த வேலைகளை செய்யறதுக்கும் ஆர்வம் கொடுப்பார். இந்த வேலையை நீ கத்துக்கோ, அதுக்கு என்ன உனக்கு தேவைப்படுது அப்படின்னு அந்த சொந்தமா, அதாவது கொடுக்கறது மட்டும் இல்லாம சுய காலில் நிக்கிறதுக்கு அவருக்கு என்ன பயிற்சி கொடுக்கணும், அதுக்கு என்ன தேவைப்படுது, அந்த மாதிரியான உதவிகள்லாம் செய்திருக்காரு. எண்ணற்ற உதவிகள் சொல்லணும்னா இன்னைக்கு பூரா நான் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ உதவிகள் செய்திருக்காரு. அது வந்து இப்போ புத்தகம் தான் நம்ம போடணும்.
மணிக்கணக்கில் பேசிட்டே இருக்கலாம் இவருடைய உதவிகள்.
நான் வந்து சாம்ஸ்ல இருபத்தி ஏழு வருஷம் மகளிர் திட்ட ஒருங்கிணைப்பாளராக, மற்ற எல்லா பணிகளும் அதாவது ப்ராஜெக்ட் ஆஃபீஸராக இருக்கும் நான் இருந்தேன். அந்த இருபத்தி ஏழு வருஷத்துல கடைசி ஏழு வருஷம் ஃபாதர் ஃபெலிக்ஸோட வேலை செஞ்சவர் கீழே. எல்லாரும் சொல்ற மாதிரி அவர் வந்து ஒரு மனிதன், மனித நேயம் மிக்க ஒரு மனிதர்னு சொல்லணும். இப்போ இந்த காலத்துல வந்து அவங்கவுங்க சுயநலத்துக்கும் அதுக்கும் பட்டம் பதவி அவர் வசதிக்கு அவர் எப்படியோ ட்ரெஸ் பண்ணலாம் எப்படியோ இருக்கலாம் அப்படிலாம் இல்லை. ரொம்ப தாழ்மையா ரொம்ப எளிமையா இருப்பார். அதுல நானு அனுபவிச்சது என்னன்னு சொன்னா, எனக்கு அது மாதிரி எண்ணம் எனக்கு ரொம்ப இருக்கும். எப்போ நான் சொசைட்டில வேலைக்கு போனதுல இருந்தே இந்த நரிக்குறவ ஜனங்களை யாருமே கண்டுக்க மாட்டாங்களே அப்படி எனக்கு அது இயல்பாவே எனக்கு அப்படி ஒரு இது, ஏழையா இருக்கிறவங்க, குஷ்டரோகிங்க அந்த மாதிரி ஆட்களை பார்க்கும்போது, முக்கியமா நாங்க பாண்டிச்சேரியில் இருந்தோம். நானும் சார் சார் பிஎம்எஸ் இருக்கும்போது அப்பயே அந்த ஆட்டோ ரிக்ஷா அப்பெல்லாம் ஒரு ஆள் மெரிப்பாரு, அதில் உட்காருவாங்க, போகலாம் ஆட்டோலன்னு ஒரு அந்த அந்த இதுல ரிக்ஷா. அப்ப நான் சொல்லுவேன், எனக்கு அதுல வேணாங்க, எனக்கு அப்பெல்லாம் வந்து பத்தொன்பது வயசு தான் பாப்பா குழந்தை, எனக்கு அதுல ஏன் பிடிக்கலன்னு ஏன்னு கேட்பாரு. இல்ல ஒரு அவரும் மனுஷர் தானே, நம்மள வச்சுன்னு ஒரு மிதிக்க வேணாம், நம்ம நடந்தே போயிடுவோம் அது தூரம்னு சொல்லிட்டு நடந்தே போவேன் நான். அந்த மாதிரி எனக்கு ஒரு எண்ணம் இருக்கும். ஆனா அந்த எண்ணத்தை நிறைவேற்றணும் ஒரு ஃபாதர். ஒரு புயல் வந்துருச்சு, ஒரு புயல் அடிச்சது இல்லைங்களா, திருவாட்டில காத்தெல்லாம் அடிச்சு ரொம்ப வந்து என்ன பேர் மறந்துட்டேன், தானே புயல்.
தானே புயல்.
அந்த சமயத்துல போன் அடிக்கிறாரு, மேடம் எங்க இருக்கிறீங்க? உங்க வீட்டுல தான் சாமி இருக்கிற அந்த ஜனங்க. நான் டக்குன்னு சொல்றேன், இந்த ஜனங்க எங்க கிடக்குறாங்களோ தெரியல சாமி. உடனே சாரை கூப்பிட்டு கொஞ்சம் அவங்களெல்லாம் கூப்பிட்டு நம்ம டைனிங் ஹாலில் கொண்டு விடுங்கன்ற. மணி ராத்திரி பத்தரை பதினோரு மணி, எப்படி காத்து அடிக்குது. உங்க சார் அந்த நேரத்துல எழுந்து நானும் இவரு போய் பஸ் ஸ்டாண்டு, ஹாஸ்பிட்டலு, அந்த ஹைஸ்கூலு அங்கெல்லாம் போய் அவங்க எல்லாம் கூட்டின்னு வந்து ட்ரைனிங் ஹாலை திறந்து விட்டுவிட்டு நம்ம நிலவழகி இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க அப்ப அங்க இருக்கிறாங்க. உடனே நிலவழகி கிட்ட சொல்றாரு, ஏமா உங்களுக்கு ஏதாவது சூடா காஃபி போட்டு ஏதாவது போட்டு கொடுங்கம்மா. உடனே அது ஏதோ போட்டு அது ஒரு சூடா ஒரு டீ அவங்களுக்கு கொடுத்துச்சு. அன்னைக்கு மேடம் வராங்க அந்த சமயத்துல. உடனே அந்த ட்ரைனிங் ஹால்ல வச்சு அவங்க அன்னையில இருந்து அவங்கள சொந்த பிள்ளை என்ன என்ன சொல்லுவாங்க, அது கொஞ்சம் ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும் இல்லையா, அவங்க கிட்ட போகும்போது எனக்கே ஒரு மாதிரி இருக்கும், செய்யணும்னு இருக்கும். ஆனா நமக்கு எதனா டிசீஸ் வந்துருமோ அப்படின்னு, ஏன்னா யூட்ரஸ் ரிமூவ் பண்ணி ஆபரேஷன் ஆன சமயம். ஆனால்
இணையாக நம்முடைய தந்தை அவர் சொல் சொல்லணும்னா இதுவரை யாரும் இது மாதிரி வந்ததில்லை. இனி போ இனி போ நாம் யாரும் இனிமே காணப்போவதும் இல்லை. அவர் வந்து உதவி என்று சொல்லும்பொழுது ஆளை பார்த்து இவர் இந்த ஆள் இந்த ஆள் என்று பார்த்து செய்வது கிடையாது. ஒரு முறை நான் அலுவலக வேலையை முடிச்சுட்டு நைட்டு ஒன்பது மணிக்கு சூரப்பட்டு வழியா வந்து இருக்கிறேன். அப்ப என்னுடைய வண்டி நின்று போச்சு. அப்ப நான் என்னமோ பார்க்குறேன், ஸ்டார்ட் பண்றேன், ஸ்டார்ட் ஆகல. அப்ப இவர் வரார், கூட யாரோ தம்பி, சின்ன தம்பி உட்கார வச்சுக்கிட்டு வரார். மணி எட்டு எட்டரை இருக்கும். Sir, I father Felix from Azhagappa Samudram அப்படின்றார். சொல்லுங்க ஃபாதருக்கு தெரியும் எனக்கு.
என்ன வண்டிக்கு ப்ராப்ளம் ரொம்ப ஸ்டார்ட் ஆகல. அப்புறம் பாரு அந்த நேரத்தில் நிறுத்தி கீ தான் இல்லை, கீ எங்கேயோ வழியில் விழுந்து போச்சு. அப்புறம் அவரு கீ எடுத்து கொடுத்து எனக்கு ஸ்டார்ட் பண்ணி போங்க சார். ரொம்ப நன்றி ஃபாதர் வந்து. யாருன்னு தெரியாது, ஆனால் ஃபாதர் எனக்கு நல்லா தெரியும், அவர் அழகு சமத்தில் இருக்கிறாருன்னு தெரியும். எந்த நேரம் யாருக்கு உதவி பண்ணணும் அப்படின்றது அவரு நினைக்கவே இல்லை. எந்த நேரத்திலும் அவரு உதவக்கூடிய ஒரு எண்ணம் அது எல்லாருக்கும் வராது, புரியுதுங்களா? ஏன்னா நம்ம எவ்வளோ அவர் அவரை பற்றி நிறைய, அவர் எப்படிப்பட்ட மனிதர், மனிதருக்கு மேலான மனிதர், கடவுளுக்கு மேலான கடவுள் கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு யாருக்கு எந்த நேரத்தில் எதை செய்யணுமோ அதை கண்டிப்பாக செய்தால் செய்து இன்னும் இன்னமும் அதன் வழியாக அவர்களுக்கு அந்த இன்பத்தை அவங்க நம்ம எல்லாம் அடைஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அடுத்தது ஜூலை பதினெட்டு பத்தொன்பது தேதியில நான் கணக்கு முடிச்சு போய் கொடுப்பேன். நாரைப்பந்தல் முடிக்கும் போது சார் கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சிடுங்க, ஏன்னா இந்த இடத்துல வந்து நல்லா ஓடி ஆடி வேலை செய்யக்கூடிய ஒருத்தர் இருக்கணும், என்னால் அது முடியல, அதனால நீங்க கணக்கு முடிச்சிட்டீங்கன்னா நான் சீக்கிரம் போயிடுவேன் அப்படின்னாரு. சரிங்க சாமி சொல்லிட்டு அன்னைக்கு கணக்கு முடிச்சு கொடுத்துட்டு வந்தேன் நான். அப்போ எதுவுமே எதிர்பார்க்க மாட்டார். பாத்தீங்கன்னா சில பேர் வந்து அவர்கிட்ட எவ்வளவு பேர் பயன் பெற்றவங்க. சாதாரணமாக எடுத்துக்கணும், சாமி சொல்லுவேன், சாமி இது இந்த
பயணிச்சுக்கிறோம் பத்து ஆண்டுகளாக அவர் கூட. முதல்ல அவர் வரும்போது ஒரு விஷயத்த எனக்கு வந்து நீ இவன் யாரு அவன் யாருன்னு எல்லாரையும் அரவணைச்சாரு. இவன் அவனை பார்க்காத, அவனுடைய அவனு அவனுக்குள்ள என்ன இருக்குது அதெல்லாம் பார்க்கல ஃபாதர். ஒரு எல்லா மனுஷன் தான் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல பிள்ளைய கூப்பிட்டு அப்புறம் தான் சொன்னாரு, என்னை போயிட்டு ஏடிஎம்ல, எனக்கு ஏடிஎம்ல எனக்கு பணம் எடுக்க தெரியாது, வண்டியே ஓட்ட தெரியாது, நீ பைக் ஓட்டின்னு போ, நீ கத்துக்கோ, நீ ஏடிஎம் எடுக்க எடுக்க தெரியாதுன்னு சொல்லக்கூடாது. அத அவருடைய விஷயம் ஒரு என்ன பிடிச்சதுன்னா தெரியாதுன்னு சொல்லக்கூடாது. எந்த விஷயமே எதா இருந்தாலும் சரி, நீ முதல் தெரியாதுன்னு சொல்லாத, கத்துக்கணும், இதை கத்துக்கோ அதை கத்துக்கோன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயங்களும் எதா இருந்தாலும் நம்ம தப்பா சொன்னாலும் அதெல்லாம் திருத்தி சொல்லுவாரு. இது இப்படி இதை கொண்ட இது பண்ணக்கூடாது, சரிங்க ஃபாதர் அப்படின்னா நான் நிறைய கோவப்படுவேன். அந்த கோபத்தையே மாற்றி அமைத்தது ஃபாதர் தான். என்னை கூடும் போது போகும்போது அதிகமா அவர் எப்படின்னு சொல்லுவாருன்னா, அப்படியே தட்டி கொடுத்து இந்த இடத்துல இப்படி கோவப்படக்கூடாதுடா, இப்படி பேசணும். இவங்க.
பார்ப்பாரு, என்ன ஆள் வராங்கன்ட்டு ஸ்கூலுக்கு வருவார். ஸ்கூலுக்கு வந்து கிளாஸ் எட்டி பார்ப்பார். பார்த்துட்டு இங்க வா அப்படின்னா நாங்கள் கை கட்டி தான் நிற்போம். என்ன ஃபாதர்னா நடிக்கிட்டே இருப்போம், ஏன் வரல, எதுவும் சொல்ல மாட்டோம், நைட்டு வந்துடணும் அப்படின்னு போயிடுவார். அப்புறமேட்டு அப்ப இருந்த பிரதர்ஸ்லாம் வருவாங்க, நிறைய பேர் எங்க மேல பொறாமப்படுவாங்க, ஏன் அப்புறம் ஃபாதர் இப்படி இது பண்றாரு, ஏன்னா அந்த போர்வையெல்லாம் போய் துவைக்க சொல்லுவார் பிரதரை கூப்பிட்டு. நாங்கெல்லாம் இது பண்ணுவோம், ஆனா கூட போக சொல்லுவாரு. அப்பெல்லாம் ஒரு மாதிரி இது பண்ணுவாங்க.
இதயத்தோடு தான் இருக்கிறோம். இருந்தாலும் கூட ஃபாதர் இறந்துட்டாருன்ற இது எல்லாருக்கும் தெரிஞ்சுது. அழுவது என்னால் அழுவும் முடியல, இது வரைக்குமே என்னால் அழுவ முடியல. மற்றவங்க அழுகிறது பூரா நான் கேட்டுட்டே இருந்தேன். மாலைக்கு எப்போ ஒரு மணி நேரம் அன்னைக்கு பேச அது ஃபுல்லாக அழுதுகிட்டே இருந்தேன். அந்த ஜூலியஸும் அதே மாதிரி அழுதுகிட்டே இருந்தாங்க. நெல்சன் எனக்கு சார் வந்து பார்த்துட்டு போக சார் சொன்ன உடனே எனக்கு அப்படியே என்ன பண்றதுன்னே தெரியல, அப்படியே ஓடனேன். அப்புறம் சார் மெசேஜ் போடுங்க சார், ரெண்டாவது நம்பிக்கை நான் கூட்டு வரும்பொழுது நம்பிக்கை, நீ நம்பிக்கையா இருக்கிற, கண்டிப்பா நீ வந்து நீட் படிச்சுட்டு நீ வந்துருவ அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஃபுல்லா மோட்டிவேட் பண்ணி அவனுக்கு வந்து கோச்சிங் சேர்த்து ஹார்ட் ஒர்க் பண்ணி அவன் படிச்சான். அதுக்கு முழுக்க முழுக்க காரணமே வந்து ஃபாதர் Albert Felix தான். இன்றைக்கு நாங்க இங்க இருக்கிறோம், அந்த வீடு இடம் வாங்குறதுனால என்கிட்ட பணம் இல்லை, எனக்கு பிஎஃப் போடுறதுக்கு எனக்கு முடியல, அப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியலன்னு ஃபாதர்கிட்ட போய் சொன்னேன். மனைவி அவர்கிட்ட ஒரு விஷயம் சொன்னா அது முடிஞ்சு, அதாவது வெற்றி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்புறம் அவர் என்ன சொன்னார், எங்க அம்மா கிட்ட நான் கேட்டு பார்த்தேன்னு ஒரு வார்த்தை சொன்னார். கேசநாதத்தை போட்டாலும் தாயிடம் செல்வம்னு சொன்னாங்கல்ல, அதை மாதிரி சொன்ன உடனே எங்க அம்மா யாருக்காச்சும் வாங்கி கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு ரெண்டு நாள்லயே எனக்கு என்ன பண்ணாருனாக்கா அந்த பணத்தை வாங்கி கொடுத்தாரு. பெரிய தொகையை வாங்கி கொடுத்தாரு. கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்சம் ரூபாய் வாங்கி கொடுத்தாரு. அவங்க வேற இடத்துக்கு வாங்கி அதை கடனா தான் அந்த வட்டியோட தான் வாங்கி கொடுத்தாங்க.
ஆயிரக்கணக்கான குழந்தைகளுக்கு அவங்களுக்கு நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்காரு. அந்த வீட்டில் இருக்கலாம் வீட்டில் நாங்கள் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டோம்.
நேற்று சொன்ன மாதிரி இருந்தது. ஆனால் பத்து வருஷம் ஆகுது அதை பார்த்து வந்து. வருவாரு, கொஞ்ச நேரம் இருப்பாரு, வந்துட்டீங்களாம்மா வணக்கம் சொல்லிட்டு உடனே போயிடுவாரு. கேக் வெட்டுவோம், அந்த கேக் சாப்பிடுவோம், செஞ்சுட்டு போவோம். எதுவுமே பண்ண முடியாது, திரும்பியும் சாப்பிட மாட்டாரு, அவர் போயிடுவாரு. அவங்க மீட்டிங் போகும்போது கூட விழுப்புரத்துல சாம்பார் தான் செய்வாங்க. அந்த அங்க ஒருத்தவங்க சமைக்கிறதுக்கு இருப்பாங்க. என்ன இவ்வளவுதான் செய்றீங்களான்னு கேட்டா இதான் நான் சாப்பிடுவாரு. சும்மா கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே செஞ்சு வச்சுட்டு போவாங்க. சாப்பாடு கூட அதிகமா சாப்பிட மாட்டாரு. ஒரு முறை.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அந்த சமுதாய அக்கறை அப்படின்னு சொல்ல போனாக்கா ஸ்கூல்ல ஒரு முறை ஆனுவல் டே நடந்துச்சு. அதாவது சிஸ்டர் சுவாக்கின் அவர்களுடைய ஓய் பணி ஓய்வு பாராட்டு விழா நடந்தது. அப்போ அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு மூணு வீடு வந்து எங்க ஊர்ல எரிஞ்சிச்சு. அப்போ பாத்தீங்கன்னாக்கா நிறைய பேர் ஃபாதர்ஸ் அந்த விழால நிறைய ஃபாதர்ஸ் வந்தாங்க, நிறைய சிஸ்டர்ஸ் வந்தாங்க, நிறைய பேர் வந்தாங்க. ஆனா ஃபாதர் மட்டும் வந்து பேசும்போது அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாராலையும் நிதி வாங்கி அவங்களுக்கு அந்த மூன்று பேர் வீட்டு குடும்பத்தாருக்குள்ள அவங்களுக்கு அப்பயே அந்த ஸ்டேஜ்ல உதவி செஞ்சார். அந்த அக்கறை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபாதர் இருக்கு.
ஏன் இது மாதிரி இவ்வளோ டைம் இருக்குது, எல்லாருக்கும் சர்வ் பண்றதுக்குள்ள டைம் ஆகுது அப்படின்றதுக்கு என்ன பண்ணாருன்னா, கரெக்டாக எல்லாரும் ஈவனாக போகணும், ஈவனாக டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணி எல்லாரும் ஈவனாக ஒரே பிளாட்ஃபார்மில் உட்காரணுன்றதுக்காக எல்லாரையும் அமெரிக்கன்ஸு, இந்தியன் கவுன்சில்ஸு, ஸ்டூடெண்ட்ஸ்னு சொல்லிட்டு எல்லாரையும் ஒரே பிளாட்ஃபார்ம்ல வந்து உட்கார வச்சார். ஸோ தனித்தனியாக உட்காந்துருந்ததை எல்லாரும் ஒரு சிங்கிள் பிளாட்ஃபார்மில் உட்கார வச்சு அந்த ஃபுட் கல்ச்சரே மாற்றினாங்க. ஸோ அது வந்து ஒரு சமத்துவத்துக்கான ஒரு இதுவாக நான் அதை நான் ஃபீல் பண்ணேன். ஸோ இந்த டைவர்சிட்டி இல்லாத ஒரு யுனைட்டியை வந்து அந்த இடத்துல இருக்கிறத நான் ஃபீல் பண்ணேன். செகண்ட் திங், எப்பயுமே ஜென்ரலாக கேட்பார். நான் படிச்சு முடி எம்இ முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் வேலையெல்லாம் சுற்றிட்டு இருந்தேன், என்னப்பா பண்ணிட்டு இருக்கேன்றப்ப இது மாதிரி உமாதாஸ் ஃபாதர் சொன்னேன்.
வேற எதுவும் பண்ணலன்னா இதை ஜாலியாக தான் இருக்கேன், ஃப்ரீடமா இருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. அப்போ அவர் சொன்னாரு, ஃப்ரீடமா இருக்கிறது வந்து ரொம்ப ஃப்ரீடமா இருக்கிறது ரொம்ப பெரிய தப்பு, ரெஸ்பான்சிபிலிட்டி வித் ஃப்ரீடம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீ ஃப்ரீடமா இருக்கிறது தப்பு இல்லை, ஆனா ரெஸ்பான்சிபிளா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்பான்சிபிலிட்டி வித் ஃப்ரீடம்ன்ற அந்த ஒரு ஐடியாலஜி எனக்கு சொல்லி கொடுத்தாரு. ஸோ அதான் நான் ஃபாதர் கிட்ட கத்துக்கிட்டது. மற்றபடி அவர் அந்த ஹெல்ப் பண்ற இது அதெல்லாம் வந்து கொஞ்சம் இன்ஸ்பயர் ஆனது. அதனால நம்மளும் கொஞ்சம் அதனால ஒரு இன்ஸ்பயர் ஆகி மோட்டிவேட் ஆகி பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அவர் இப்போ எங்க கூட இல்லைனாலும் அவர் காமிச்சு விட்ட அந்த ஒரு ஒரு பாத்து இருக்கு பார்த்தீங்களா, அந்த பாதை, அதுதான் அந்த பாதையை நம்ம பயணிச்சு தொடர்ந்துருக்குன்னா அதுவே அவரை நினைவு கூர்ற மாதிரி தான். அந்த பாதையை நம்ம ஃபாலோ பண்ணாலே அவர் நம்ம கூட இருக்கிறான்ற மாதிரி தான். ஸோ மற்றவங்களுக்கு செய்யற சேவையே அவருக்கு செய்யற சேவையாக தான் நான் நினச்சிக்கிறேன். ஸோ வாய்ப்பு கொடுத்த.
பீட்ரூட்டு சுவீர்த்தா முடியும். அந்த உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி ரொம்ப எளிமையானவர், அன்பானவர். அடுத்தவங்களோட நலனுக்காக தன்னுடைய வாழ்வையே அர்ப்பணிச்சவர். எளியோருக்கு, நலிவுற்றோருக்கு, ஒரு ரோட்டோரம் இருக்கவங்க கூட நல்லது பண்ணணும்னு அவருடைய குருத்துவப்பட்ட கூட அவருடைய முழு வாழ்க்கையும் அர்ப்பணிச்சுட்டாரு. ஃபாதர்னா எனக்கு, நான் ரெண்டு வருஷமா கிறிஸ்டின் ஸ்கூல்ல படித்தேன். ஃபாதர்னா அப்படியே போயிட்டு மரியாதை பவ்யமா நின்று வணக்கம் சொல்றது எல்லாமே சொல்லிட்டாங்க. கல்யாணம் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஃபாதர் தான் போய் பார்த்தேன். நான் இருக்கேன் உங்களுக்கு சப்போர்ட்டா. எப்படின்னா எங்க அப்பாவும் ஃபாதரோட அப்பாவும் இருபத்தஞ்சு வருஷமா அவங்க ரொம்ப ஃப்ரெண்டு. அப்ப நான் பேசுறேன் உங்க குடும்பத்துல நான் சொன்னா புரிஞ்சுப்பாங்க, நீ பயப்படாத, தைரியமா இரு. முழுக்க நான் இருந்து உங்க கல்யாணத்தை நல்ல மாதிரி செஞ்சு வைக்கிறது. எனக்கு ரொம்ப தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் கிட்ட கொடுத்து, எனக்கு எங்க அப்பா இழந்தது கடவுளா பார்த்து எனக்கு இன்னொரு அப்பா கொடுத்துருக்காருன்னு தைரியமா இருந்தேன். எங்களோட திருமணத்தை பச்சைப்பக்கத்துல நடந்துச்சு. ஆறரை மணிக்கு கல்யாணம்னா அஞ்சு மணிக்கு மட்டும் எனக்கு ஃபோன் பண்றாரு, அம்மா கிளம்பலையா, ரெடி ஆகுற, அது ரெடி ஆகிட்டு நான் வந்துட்டேன்.
என்னுடைய கண்ணுல இருந்து வரல. அதுக்கு என்ன காரணம்னா, அவர் இன்னும் நம்மளை விட்டு போகல என்ற ஒரு உணர்வு வந்து என்னிடம் மேலோங்கி இருக்கிறது. அவருடைய உயிர் நம்ம கிட்ட எல்லார்கிட்டையும் இருக்குதுன்னு நான் நம்புறேன். அதே மாதிரி நான் லயோலா காலேஜில் படிக்கும்போது ராகுல், அவரோட தம்பி செபாஸ்டின் இவங்கெல்லாம் வந்து என் கூட விளையாடுவாங்க, படிப்பாங்க, எல்லாம் ஒன்னா இருப்போம். ஆனா இவங்கெல்லாம் ஃபாதர் மூலம் தான் வந்தாங்கன்றது எனக்கு சிஆர் கேம்ப் மூலமா தான் தெரியும். சோ எல்லாருக்கும் அவர் வழிகாட்டியிருக்காரு. அதே மாதிரி யாருக்கு அவர் உதவி செய்யல அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது எங்க ஊர்ல எடுத்துக்கிட்டா உடல் ஊனமுற்றவங்களுக்கு அவர் ஹெல்ப் பண்ணலையான்னு பார்த்தா அதையும் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. பெற்றோரை இழந்தவர்களுக்கு உதவலையான்னு பார்த்தா அதையும் பண்ணியிருக்காரு. சரி, உதவி தேடி வந்தவர்களுக்கு உதவலையான்னு பார்த்தா அதையும் செஞ்சிருக்காரு.
தேவைப்படுபவர்களை தேடி பார்த்தும் அவர் உதவி செஞ்சிருக்காரு. சோ இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர் நம்ம இழந்திருக்கிறோம். சோ அவருக்காக நம்ம வேண்டிப்போம். அவர் இறைவனுக்கிட்ட போய் சேரணும். அவர் இறைவனோடு இருந்து நமக்காக வேண்டிக்கணும். நமக்கு மேலும் நல்ல பல நல்ல உதவிகளை செய்யணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். அண்ணன் சொன்ன மாதிரி ஃபாதரோட ஸ்டாச்சு எங்கேயாச்சும் இருந்தா நமக்கு நல்லதா இருக்கும். அவரை நம்ம அவரை நினைச்சு பார்க்கறதுக்கு அது ஒரு நல்ல
ஒரு பெரிய விஷயம். அப்போ வந்து கிராமப்புற மக்களுக்கு ஒரு பெரிய விஷயமா இருந்தது நம்ம ஊருக்கு. ஆனா ஃபாதர் வந்ததுக்கு அப்புறம் எல்லாருக்கும் எல்லாருக்கும் போனோம்பா. சின்ன சின்ன பசங்களாம் சொல்லிக் கொடு, வா குடி, ரெண்டாவது பசங்க சொல்லிக் கொடு. ஃபாதர் ரெண்டாவது பசங்க சொல்லிக் கொடுக்க முடியாது ஃபாதர் அப்படின்னு. ஆ சொல்லிக் கொடுப்பா, அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு சம்திங் ஏதாவது நம்ம கொடுக்கணும், ஏதாவது ஒண்ணு செய்யணும் நம்ம, வா தம்புக்கு சொல்லிக் கொடு அப்படின்னு. எப்படின்னா அப்டேட் பண்ணிக்கணும் அப்படின்னு ரொம்ப விரும்புறா. ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஒரு பசங்க ஒரு சின்ன சின்ன ஆளும் கூட வந்து அப்டேட் ஆயிருக்கு. அவர் சொல்லும்போது கூட அந்த I must speak அப்படின்னு ஒரு இது இருக்கும். நாங்க எங்க சார்பா சொல்லுவோம். அவர் என்ன பண்ணுவாரு, எழுபது வயசு பாட்டி பாரு டிகிரி வாங்கியிருக்கு அப்படின்னு. அப்ப அப்டேட் பண்ணிக்கணும், நம்மள வந்து அப்டேட் செஞ்சுக்கணும் அப்படின்னு ரொம்ப ரொம்ப விரும்புவாரு. அதே போல ஒரு ஒரு ஃபெஸ்டிவலும் தவறாம, ஒரு பொங்கலா இருக்கட்டும் தீபாவளியா இருக்கட்டும், கரெக்டா காலையில கரெக்டா ஒரு ஏழு மணிக்கெல்லாம் போன் வந்துடும் ஃபாதர் கிட்ட. கரெக்டா போன் பண்ணி, சிவா பொங்கல் வாரு, சிவா தீபாவளி வாரு, நான் எங்க ஸ்வீட் எதுவும் இல்லையா ஃபாதர், உங்களுக்கு சுகர் ஃபாதர், எதுவும் அப்பா நான் சாப்பிட்றேன் அப்படின்னு ரொம்ப உரிமையா பேசுவாரு. அதே போல ரொம்ப எளிமை. நாங்களாம் போனா வெயிட் பண்ணணும். ஒரு இடத்துக்கு ஒரு ஃபாதரை போய் பார்க்கணும் அப்படின்னா வெயிட் பண்ணணும் ஒரு அரை மணி நேரம். எங்க போனாலும் இப்பயும் அதே மாதிரிதான் இருக்கு. ஆனா இவரை பாக்குறதுக்கு அது மாதிரிலாம் வெயிட் பண்ணவே தேவை, நேரம் அப்படியே உள்ள போகலாம், ஒரு தொந்தரவே இருக்காது. நேரம் ஒரு சர்வீஸ் பண்றதா இருந்தா கூட சரி, ஒரு சின்ன ஒரு ஃபால்ட்டா இருக்கும், ஜஸ்ட் ஒரு ஓகே கிளிக்கா இருக்கும், அதுக்கு அரை மணி நேரம் வெயிட் பண்ற மாதிரி இருக்கும். ஆனா ஃபாதர் வந்து ரொம்ப ஈஸியா, அப்பா நீ மட்டும் உங்க வேலையை பாரு, மாடியில இருப்ப சாப்பாடு, நீ மட்டும் போய் சாப்பிட்டு போங்க, ரொம்ப பசியா இருக்கு, எதா இருந்தாலும் சரி உங்க இடமா நினைச்சீங்க அப்படின்னு ரொம்ப உரிமையா பழகுவாரு. ரொம்ப தோல் மேல போட்டு அப்படியே எல்லாரும் சகஜமா ஈஸியா அப்படியே. நான் அது மாதிரிலாம் பார்த்தது நமக்கு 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 உறுத்தலா இருக்கும், என்னடா இது அப்படின்ற மாதிரி. ஆனா அவர் அப்படியே தோல் மேல அப்படியே போட்டுக்கிட்டு ஆசையா பாத்துக்குவார் ஒவ்வொருத்தவங்களையும். ரொம்ப அனுசரியா இருப்பாரு. ஒரு விஷயமா பேசுவோம், கலந்து யோசிப்போம், நல்லா வந்து ஆர்கனைஸ் பண்ணணும், நல்லா செய்யணும், நல்லா பண்ணணும் அப்படின்னு. ஒரு ஒரு சின்ன டிசைன் பார்த்தா கூட சரி போன் பண்ணி வாழ்த்துவார். சிவா அந்த இன்விடேஷன் பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும், நல்லா செய்யுங்க. அதே மாதிரி ஒரு ஒருத்தவங்க அவங்க செஞ்சாங்கன்னு என்கரேஜ் பண்ணுவார். அந்த இது பாத்தீங்களா, இந்த இது பாத்தீங்களா.
அடிமை மாதிரி. அதே மாதிரி அரை வீடு இங்க இருக்கும், கேட்டு அங்காண்ட இருக்கும். அந்த கேட்டுக்கு அங்காண்டி அந்த மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னாக்கா செப்பலை கழட்டி அங்காண்ட வச்சிருவாங்க. ஃபாதர் இங்க உட்காந்துட்டு எல்லாம் வந்து சேர்ல உட்காரணும், என் முன்னாடி உட்காரணும், பேசணும்னு கேட்பாங்க. யாரும் பயப்படுவாங்க. நான் கிட்ட போயிட்டு வாங்க நம்ம ஃபாதர் தான், ஏன் பயப்படுறீங்க? இல்ல சார் இவங்க பழகிட்டாங்க அந்த மாதிரி. அடுத்த நம்ம சாமியார் போனதுக்கு அப்புறம் திரும்ப எங்களை அதே மாதிரி தான் பண்ணுவாங்க, வேண்டாம் சார். அதுக்காகவே அவர் என்ன பண்ணாரு, ஒவ்வொரு வீடா போய் சந்திக்க ஆரம்பிச்சாரு. நான் ஃபர்ஸ்ட் பூசை வைக்க விட்டுட்டு அஷ்டம் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி அப்புறம் என்ன பண்ணாரு, எல்லா வீட்டையும் சந்திக்க போனாரு. அப்ப சந்திக்கும் போது எல்லா மக்கள் கர குறைய குறை சொல்றாங்க, இந்த மாதிரி இருக்கணும், இந்த மாதிரி பண்ணணும்ட்டு. சரி எல்லாத்தையும் நான் சரி பண்ணேன், அதுக்கு தானே நான் வந்துக்கிறேன், எல்லாத்தையும் நான் சரி பண்றேன்னு சொன்னாரு. அதே மாதிரி எங்க தந்தை அவர்கள் என்ன பண்ண ஒண்ணு ஒன்னா சரி பண்ணாரு. கடைசி வரைக்கும் அவரால் ஒரு ஆறு ஆறு ஏழு மாசமா மக்கள் மட்டும் அந்த அறவுள்ள வரத்தை வந்து அவரு மக்கள் ஏத்துக்கல, எங்களுக்கு வேண்டாம், நான் வரேன் போறேன் உங்க கூட சாப்பிட்றேன், இது வெளியில வாங்க சாமி அப்படின்னு தான் பழகணும் இல்லையா. ஆனா உள்ள வந்து பேசுறதுக்கு கடைசி வரைக்கும் தயனாங்க. அதை மைக்ல அனௌன்ஸ் பண்ண ஆரம்பிச்சாரு. நான் உங்கள ஒருத்தவன், என் ஊர் வந்து வேல்நாரிக்கனூர் தான், கக்கனூர் இல்ல, விழுப்புரம் இல்ல, நான் வெளியூர்ல, உங்களுடைய புள்ள, உங்களுடைய அண்ணன் தம்பி, உங்களுக்கு பிள்ளையா தான் வந்துக்கிறேன், உங்களுக்கு சேவை செய்ய நான் வந்துக்கிறேன்ட்டு அவங்கள வந்துட்டு மனம் மாற்றி உருவாக்குனாரு. அதே மாதிரி அந்த ஊர்ல என்னன்னாக்கா தண்ணி வசதி இல்ல, குடிக்க உப்பு தண்ணி தான். வர பக்தர்கள் எல்லாமே என்ன பண்ணுவாங்க, கடையில இருந்து வாங்கிட்டு வருவாங்க தண்ணி. ரொம்ப ஏழை மக்களா இருக்கிறவங்க வந்துட்டு அதே உப்பு தண்ணி தான் குடிப்பாங்க. அதுக்காக என்ன பண்ணாரு, ஃபாதர் வந்து குளிக்கிறதுக்காக ரெண்டு போர் உடைச்சாரு. முப்பத்தி அஞ்சு வருஷமா அந்த ஊர்ல வந்துட்டு கோயில்ல வந்துட்டு தண்ணி இல்ல. நான் போனதுக்கு அப்புறம் ரெண்டே முக்கால் லட்சத்துக்கு வந்துட்டு மூணே மாசத்துக்கு தண்ணி வாங்கியிருக்கிறார். கடை வண்டியில கொண்டு வந்து இறக்குவாங்க. அதை வந்துட்டு என்ன பண்ணாரு, ஃபர்ஸ்ட் ஒரு மூணு லட்சம் போட்டு முப்பது வருஷமா அந்த போரை வந்துட்டு ஆலமரத்துல உடைச்சாரு, மொட்டை அடிக்கிற இடத்துல. அதுக்கப்புறம் ஸ்கூல்ல வந்து தண்ணியில ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு அங்க போர் உடைச்சாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அங்க பெரிய ஸ்கூல் இருக்குது. பெரிய ஸ்கூலுக்கு வந்துட்டு நிறைய அரிசிகள் வழங்குவாரு, நிறைய டொனேஷன் கொடுப்பாரு, நிறைய டீச்சர்ஸ் கூப்பிட்டு பேசுவாரு, என்ன குறை செய்ய உங்களுக்கு என்ன குறை, என்ன பண்ணணும் ஏது பண்ணிட்டு. அதே மாதிரி சின்ன ஸ்கூல்ல என்ன வேணும் ஏது வேணும் எல்லாத்தையும் செஞ்சுட்டு ஃபேன் போட்டாரு. அதே மாதிரி பெயிண்ட் அடிக்காம இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். ஃபாதர் வந்து எனக்கு இருபத்தஞ்சு வருஷமா தெரியும். ஆனால் அவர் மாதிரி ஒரு மனுஷனையும் ஒரு ஃபாதரையும் நான் பார்த்ததில்லை. எனக்கு ஐம்பது வயசு ஆக போகுது. இந்த ஐம்பது வருஷத்துல அவர் மாதிரி ஒரு ஃபாதர் நான் எல்லா ஃபாதருமே டைசஸில் இருக்கிறவங்க தெரியும், எல்லா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஃபாதருங்களையும் எங்கள் வீட்டுக்காரருக்கு எனக்கு தெரியும். ஆனால் அவர் மாதிரி ஒரு ஃபாதரு இந்த இந்த உலகத்திலே இந்த பூமியில பார்த்ததே கிடையாது. ஆனால் அவர் பிறந்ததுலேருந்து அவருடைய சேவை தான் நிறைய பார்த்துருக்கோம். இப்போ வீட்டில் கூட வீட்லேயும் வளர்ந்த அன்னைக்கு ஃபாதர் பிரசன்ஸ்ல எப்படி சொன்னார் பாருங்க, வீட்டில் அவர் பணம் வாங்கிட்டு வந்து செய்யணுன்ற ஒரு அவசியம் கிடையாது. வீட்டில் விளையிற அரிசி எடுத்துட்டு வந்து இங்கே கொடுப்பாரு எல்லாருக்குமே. அவங்க வீட்டில் இருந்து பங்கு வாங்கிட்டு வந்து இங்கே வைப்பாரு. நாங்கள் அந்த அரிசி நாங்கள் எல்லாம் எடுத்துட்டு வரோம். எல்லாருமே எடுத்துட்டு போவாங்க. போறவங்க எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துட்டு போக சொல்லுவாரு. எல்லாரும் நாலு படி எடுத்துட்டு போவாங்க, அஞ்சு படி எடுத்துட்டு போவோம். வீட்டில் விளையிறத எடுத்துட்டு வந்து வச்சு எல்லாரும் கொடுத்து வருவோம். அவரால் எவ்வளோ முடியுமோ இந்த சமுதாயத்திற்கு அவ்வளோ திருத்த செஞ்சிருக்காரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே போல யாருக்கு எந்த நேரத்துல எந்த உதவி, இப்ப நம்ம கடவுள்கிட்ட சொல்லுவோம், நமக்கு தேவையானதை கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் ஃபாதர்கிட்ட அந்த விஷயத்த சொன்னா அந்த விஷயம் அதோட முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம். அடுத்த நிமிஷமே அது நடந்துடும். ஒரு கஷ்டம் ஒருத்தங்க போய் நின்னாங்கன்னா அடுத்த நிமிஷம் அந்த கஷ்டம் இருக்காது, அதோட முடிஞ்சிடும். நாங்க எங்க ஊர்ல இருந்து எவ்வளவு பேரை கூட்டு வந்து விட்டுருக்கோம் பிள்ளைங்களை. ஒரு பொண்ணு கால் இல்லாத பொண்ணு ஆக்சிடென்ட் ஆகிட்டா, படிக்கவே இல்லை, பள்ளிக்கூடமே போகல. அந்த பொண்ணுக்காக எத்தனையோ கோடி செலவு பண்ணியிருக்காங்க. காலெல்லாம் வச்சு அந்த குழந்தைக்கு விட்டுருக்காங்க. இன்னும் சித்தானூர்ல இருந்து நிறைய பிள்ளைங்க, ஏழை மக்கள் எல்லாரும் நாங்க அந்த அவர் பள்ளிக்கூடம் வரும்போது ஒருத்தவங்களாம் அறிமுகப்படுத்துவோம். அப்பா அம்மா இல்லைங்க ஃபாதர், இவங்களுக்கு அது இல்லை இது இல்லைன்னு சொல்லிவிட்டு அந்த பிள்ளைங்க எல்லாருமே ஃபாதர் தான் இது வரைக்கும் பார்த்துட்டு இருக்காரு. அது மாதிரி ஒரு அன்பான ஃபாதர் வந்து நம்ம பார்த்துருக்கவே முடியாது. அதே போல பணித்தளங்கள்ல வந்து எல்லாருமே பீட சிறுவர்கள் தான் வச்சிருப்பாங்க, பீட சிறுமிகள் வச்சிருக்க மாட்டாங்க. அவர் ஒரு புரட்சியா செய்யும் வித்தியாசமா செய்வார் எல்லாத்தையுமே. பீட சிறுமிகளை வந்து நம்ம இது பண்ணணும்னு சொல்லிட்டு முத முதல்ல ஃபாதர் தேவசாகராஜ் தான் தொடங்கி வச்சார் வெள்ளக்குளத்துல இருக்கும்போது. அதுக்கப்புறமா அதை ஃபாலோ பண்ணி ஃபாதர் எங்க போனாலும் பீட சிறுமிகள் தான் முதல்ல அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார். பீட.
The man who born from the womb goes to the tomb. This is the theology of life. A man who born from the womb goes to the tomb. Dear brothers, there was a garden, a beautiful garden. Daily, a man used to pass that garden to go when he was going to his work, to his office. In that beautiful garden, he was attracted by a beautiful flower. Daily, this man, when he's going to his work, used to go and talk to that flower. Used to express his love and affection and sympathy, his feelings, everything to the flower. And after a small talk with the flower, the man goes to his office. It was a routine for some days. One day, the man, as usual, when he is going to his office, was not able to see the flower. So he was, he got upset. And he was, uh, he doesn't know where, whom to ask, where to ask. And on the side of the garden, there stood a man, the gardener of the garden. He asked the person, "Sir, daily I used to go to my office. While going to my office, I used to talk with the flower. But today, when I come in, I can't see the flower here. Someone has plucked it. Can you say who plucked that flower?" That person said, "Sir, this is my garden. I seeded that plant. I gave the, what is the fertilizers, everything. I fenced it. I poured the water for the seed to grow. All these things I did. Don't I have the pleasure to pluck the flower?" The man, one the man who is going to the office, he shouted at the gardener, "You idiot. Daily I'm coming here and expressing my wishes, everything to that flower. How dare you are to pluck the flower? Where did you get it?" Gardener said, "I plucked it up and kept it in the altar.
My dear friends, this is the life. We are the passengers going to our daily work. Father Felix is the flower. Daily many persons coming and talking to him. Father, my son has to go for school. Can you pay? Father, I'm suffering for, I'm very hungry. Can you give me some food? Daily they're coming and expressing.